தேனி மாவட்டத்தில் கன்னீஸ்வரனுடைய பழமை வாய்ந்த கோயிலுங்க. அதில் அஸ்தி கரைக்கிறது மட்டும் இல்லைங்க, அங்கேயே புண்ணியதானம் பண்ணுறீங்க. இந்த அமாவாசைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம். அந்த புண்ணியதானம் பண்ணிவிட்டு அந்த சேறு சகதி அரிசி பருப்பு மாவு துணி மணி எல்லாமே அந்த ஆற்றுக்குள்ளே தாங்க போடுறாங்க. தயவுசெய்து இந்த ஆற்றுல கே கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்ரு தூரம் அங்கிட்டு தள்ளி ஒரு சிவன் கோவில் இருக்குங்க. அந்த சிவன் கோயிலை ஏற்படுத்தி கொடுங்க, அங்கே பண்ணட்டும் அவங்க. இது அம்மனுக்கு வந்து நம்ம தீச்சட்டி எடுக்கிற போது அம்மனுக்கு அருள் குளிக்கிறது இங்கே தாங்க, இந்த ஆற்றுல தாங்க குளிப்போம். இந்த ஆற்றுல தாங்க குளிச்சுட்டு போய் தீச்சட்டி எடுப்போம். அம்மனுக்கு இந்த ஆ இந்த தண்ணியை மோந்து தாங்க அங்கே கம்பத்துக்கு ஊற்றுவோம். அதனால் கொஞ்சம் சுத்தமாக இந்த ஆற்று பக்கத்தில் புண்ணியதானம் பண்ணுறத கொஞ்சம் தள்ளி வைங்க. நல்ல காரியங்கள் பூரா நடக்கட்டும். இதை நம்ம இப்படியே விட்டோம்னா அடுத்த தலைமுறைக்கு இந்த ஆறு கண்டுபிடிக்க முடியாதுங்க. நன்றி, வணக்கங்க. மக்கள் நலங்கருதி Valarmathi Murugesan. இதை கொஞ்சம் கவனித்து பாருங்கள், பொதுமக்கள் கவனத்துக்காக வேண்டி. நன்றிங்க, வணக்கங்க.